ஏங்க, ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. தப்பி தவறி கூட ஒரு 2 மணி நேரம் மட்டும் அசந்து தூங்கிடாதீங்க. நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செத்து போயிட்டேன்னு சொல்லிவிட்டு சுடுகாட்டில் போய் அடக்கம் பண்ணுறதுக்கு நேரங்காலம் பார்த்துருவாங்க. கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருங்க. அப்படியான கதை இங்கே அரசியல்லையும் நடந்திருக்கு. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எடப்பாடி பழனிசாமி தரப்பு எல்லாத்தையுமே வந்து கொக்கி போட்டு இழுக்கிறாங்க. அதாவது எப்படின்னா, அதிமுகவில் இருக்கிறவங்களாம் திமுகவில் போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொக்கி போட்டு இழுக்கிறாங்க. நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்கன்னு சொல்லிவிட்டு இழுக்கிறாங்க. ஏன் இழுக்கிறாங்க அப்படின்னா, அந்தந்த இடத்துல அவங்கவுங்களாம் பெரிய ஆட்களாக இருக்கிறாங்க. அவங்கள வச்சு நம்ம வந்து அரசியல் வந்து பண்ணணும், நம்ம வெற்றி பெறணும், ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் அவர் வந்து இழுக்கிறார். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருந்தவங்களே 2 பேர் போய் திமுகவில் போய் சேர்ந்துட்டாங்க. மைத்ரேயன் போய் திமுகவில் போய் சேர்ந்தார். அதுக்கடுத்து அன்வர் ராஜா வந்து திமுகவில் போய் சேர்ந்தார். அப்புறம் இது கார்த்திக் தொண்டைமான் திமுகவில் சேர்ந்தார். மருது அழகுராஜ் திமுகவில் போய் சேர்ந்தார். எல்லாமே வந்து அதிமுகவில் இருந்தவங்க தான் திமுகவில் போய் சேர்ந்துருக்கிறாங்க. அன்வர் ராஜா, மைத்ரேயன் அவங்கெல்லாம் போய் திமுகவில் போய் சேர்ந்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த செயல்பாடுகள் சரியில்லை, ஒருங்கிணைக்கவே மறுக்கிறாரு, நம்ம வெற்றி பெறவே முடியாத ஒரு சூழ்நிலையை எடப்பாடி பழனிசாமி உருவாக்குறாருன்னு சொல்லி தான் அவங்க போய் திமுகவில் போய் சேர்ந்தாங்க. எப்படியாவது வைத்தியலிங்கத்தை நம்ம அந்த கட்சிக்குள்ளே கொண்டு வந்துடணும்னு சொல்லிவிட்டு அதில் ஒரு பெரும் முயற்சி வந்து எடுக்கிறாங்க. அவங்க வந்து எப்படியாவது நம்ம அதிமுகவுக்குள்ளே கொண்டு வந்துடணும் அப்படின்ட்டு அதில் ஒரு செய்திகள் வந்து பரவுது. எப்படின்னா, திமுகவில் போய் வைத்தியலிங்கம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினதாகவும், அந்த தொகுதியில் வந்து எம்எல்ஏ வைக்கி அவரை வந்து மந்திரியை ஆக்குறதாகவும் அப்படிலாம் ஒரு தகவல் வாங்கி திமுகவில் போய் சேருவதற்கான ஒரு பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்து முடிந்ததாக ஒரு செய்திகள் வந்து பரவுது. அதற்கடுத்து எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கக்கூடிய அந்த தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒருத்தரை அணுகி எப்படியாவது வைத்தியலிங்கத்தை நம்ம பக்கம் கொண்டு வந்துடணும், அவருக்கு வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி கூட நம்ம வந்து கொடுத்துடலாம், அவர் அதே தொகுதியில் வந்து நின்று வெற்றி பெற்று நம்ம வந்து ஆட்சி அமைச்சோம் அப்படின்னா அவரையும் வந்து இது அமைச்சராக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுக்கள்லாம் நடந்ததாகவும், அதுக்கு வந்து வைத்தியலிங்கம் அவர்கள் வந்து ஆமா போட்டதாகவும் இப்படியெல்லாம் ஒரு ஒரு உண்மைக்கு புறம்பான ஒரு தகவல் வந்து வெளியில் வந்து பரவிட்டு இருக்குது. வைத்தியலிங்கம் வந்து டெல்டா மாவட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு நபர். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கு இந்த மாதிரியான கொடுமைகள்லாம் பண்ணிட்டாரு அப்படிங்கிறதுனால தான் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தர்மயுத்தத்தோடு இணைந்து அவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தொண்டர்களுடைய உரிமையை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவங்க வந்து தனியாக வந்து செயல்பட்டு இருக்காங்க. எப்படியாவது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னாடி இருக்கிறவங்களை எப்படியாவது உடச்சி நம்ம பக்கம் கொண்டு வந்துன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. மற்றவங்க போய் சேரலாம், ஆனால் வைத்தியலிங்கம் அவர்கள் வந்து 100% சேருவதற்கான வாய்ப்பே வந்து கிடையாது. வைத்தியலிங்கம் அவர்களே வந்து ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கிறாங்க, அதிமுக வந்து ஒருங்கிணைன்னு. அது ஒருங்கிணைப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி தடையாக இருந்தார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தூக்கிட்டு அதிமுகவை வந்து நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறவர் வைத்திலிங்கம். அவரை பார்த்து திமுகவில் போய் சேரப்போகிறாரு, அதிமுகவில் வந்து சேரப்போகிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை செய்தியை வந்து தவறான ஒரு தகவலை வந்து பரப்புகிறாங்க. எல்லாமே வந்து யூகத்தின் அடிப்படையில் அந்த செய்திகள் வந்து போட்டிருக்கிறது. அது உண்மைக்கு புறம்பான ஒரு செய்தி. அது வந்து யாரும் வந்து நம்ப தேவையில்லை. இப்போ வைத்திலிங்கம் அவர்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை. அதனால தான் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் வந்து அவரால் கலந்து கொள்ள முடியல, கட்சி நிகழ்வுகள் வந்து கலந்து கொள்ள முடியல. அதற்கு பதிலாக அவருடைய மகன் வந்து எல்லா நிகழ்வையும் வந்து கலந்துக்கிறார். ஆனால் உடல்நிலை சரியில்லாத ஒரு காரணம் காட்டி அப்போ ஓபிஎஸ்க்கும் வைத்திலிங்கத்துக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை, அதனால வந்து அவங்க வந்து அவங்களுக்குள்ள வந்து வேறுபாடுகள் வந்து அதிகமாகிருச்சு, அதனால் வேறு கட்சிக்கு போக போகிறாருன்னு சொல்லி ஒரு செய்தி, உண்மைக்கு புறம்பான ஒரு செய்திகள் வந்து பரவுது. ஆனால் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாரு. இப்போ சென்னையில் ஒரு மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுட்டு வர்றாங்க. அதுக்காக வெளியில் இல்லை, உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து எதை வேணாலும் வந்து பேசிட முடியாது இல்லையா? அதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். இதை அசந்து கூட ஒரு 2 மணி நேரம் தூங்கிறாதீங்க. அப்படி தூங்குனீங்க அப்படின்னா செத்து போயிட்டாருன்னு சொல்லிவிட்டு சுடுகாட்டுக்கு நேரங்காலம் பார்த்து அடக்கம் பண்ண போயிடுவாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படிங்கிறது தான். இங்கே அரசியல் அப்படி தானே நடக்குது. யாரையாவது ஒருத்தர் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அவங்க மேலே இருக்கிற ஒரு நட்பெயருக்கு வந்து ஒரு களங்கத்தை ஏற்படுத்தி இவங்க யூகங்கிற அடிப்படையில் செய்திகளை பரப்பி அவர்களுக்கு வந்து ஒரு கெட்ட பேரை உருவாக்குறதுக்கான ஒரு இதைத்தான் வந்து இன்னைக்கு வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க ஒரு சில செய்தித்தாள்கள். ஆனால் இது இப்படியான நியூஸுகள் பரவ பரவ என்ன ஆகுது அப்படின்னா, எப்படியாவது வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு பலவீனப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஓபிஎஸ் எந்த காலத்தையும் பலவீனப்படுத்தவும் முடியாது. வைத்திலிங்கம் அவர்கள் வந்து திமுக இணைய மாட்டார். எடப்பாடி பழனிசாமி நம்பி போகவும் மாட்டார். எடப்பாடி பழனிசாமி பற்றி தான் தெரியும்ல. ஐயா ஓபிஎஸ் அவர்களோடு வைத்திலிங்கம் அவர்கள் வந்து இணைஞ்சு எதற்காக இந்த தர்ம யுத்தத்தை நடத்துகிறாங்க அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். அதிமுகவுடைய சட்ட விதிகளை எடப்பாடி பழனிசாமி காலில் போட்டு மிதிச்சிட்டாரு. அப்போ தொண்டர்களுடைய உரிமையை பறிச்சிட்டாரு. அந்த தொண்டர்களுக்கு அந்த உரிமையை மீண்டும் அந்த கொடுப்பதற்காக தான் இவங்க தர்ம யுத்தம் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய தொண்டர்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கிற ஒரு சில தொண்டர்கள் வந்து அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு விசுவாசத்தினால அது பேசுகிறாங்கன்னு வச்சுங்களேன். உண்மை நிலவரம் வந்து எல்லாத்துக்கும் தெரியும்ல. சட்ட விதிகள் மாற்றினதுனால தான் இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் வந்து உருவானது. ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டதுனால தான் அதிமுக பிளவுபட்டதுங்கிறது சாதாரண ஒரு மக்களுக்கு வந்து எல்லாமே தெரியும். எடப்பாடி பழனிசாமினால தான் அந்த கட்சி வந்து பலவீனமாக போச்சு, வெற்றி பெற முடியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஆனால் இன்றைக்கி அவங்க எடுத்திருக்க வியூகம் என்ன அப்படின்னா, எப்படியாவது வந்து ஓபிஎஸ்ஸை வந்து தனிமைப்படுத்திடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஓபிஎஸ் எந்த காலத்தையும் தனிமைப்படுத்த முடியாது. இன்றைக்கி வைத்திலிங்கம் அவர்கள் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர் கூட தான் வந்து இருக்கிறாங்க. உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அந்த கட்சி நிகழ்வுகளை அவரால் கலந்து கொள்ள முடியல, அவ்வளவுதான். உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறத ஒரு செய்தியை ஒரு பூதாகரமாக வந்து வெளியிடுறாங்க. திமுகவுக்கு போய் சேர்ந்துருவார் வைத்திலிங்கம், அவரை தடுத்து நம்ம அதிமுகவுக்கு கொண்டு வந்து அவருக்கு வந்து ஒரு துணை பொதுச்செயலாளர் பதவியை கொடுத்து நம்ம பக்கம் வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினதாகவும் வைத்திலிங்கம் அவர்கள் வந்து சம்மதித்ததாகவும் ஒரு செய்திகள் வந்து பரவுது. அதுக்கு உண்மைக்கு புறம்பான ஒரு தகவல். அதை வந்து யாரும் நம்ப தேவையில்லை. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொல்லியிருந்தாங்க. செய்தியாளர்களே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட வந்து கேட்டிருந்தாங்க, இன்றைக்கி மனோஜ் பாண்டியன் உங்கள் பின்னாடி இருந்தார், அவர் போய் இன்றைக்கி திமுகவில் போய் சேர்ந்துட்டார், அடுத்து வைத்திலிங்கம் போகிறது மாதிரி ஒரு செய்தி பரவுதே அப்படின்னு சொல்லி கேட்கறது கூட அவர் சொன்னாங்க, எந்த காலத்துலேயும் அவர் வந்து திமுக பக்கம் போய் சேர மாட்டார் அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொல்லியிருந்தாங்க. அரசியலை பொறுத்தளவில் ஆக்டிவாக இருக்கணும், எந்த தலைவர்களாக இருந்தாலும் சரிதான். இன்றைக்கி வந்து இப்போ நம்ம ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு தலைவராக இருக்கோம், ஒரு இயக்கத்துக்கு தலைவராக இருக்கணும்னா ஒரு பேசும் பொருளாக டெய்லி வந்து நீங்கள் மாறிக்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு செய்தியை சந்தித்து செய்தியாளர் சந்தித்து பேசிக்கிட்டே இருக்கணும். அப்படி ஒரு 2 நாளைக்கு வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்தாமலேயோ வீட்டில் உடம்பு சரியில்லாமையோ நீங்கள் வந்து ஒரு இடத்துல இருந்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற ஆட்கள்லாம் ஒரு யூகத்தை வகுப்பாங்க, இவர் போய் திமுகவில் சேர்ந்துட்டாரோ, அதிமுகவில் போய் சேர்ந்துட்டாரோ, காங்கிரஸ் போய் சேர்ந்துட்டாரோ அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த ஒரு யூகத்தின் அடிப்படையில் செய்திகள்லாம் வந்து வெளியாயிரும். அதே மாதிரி தான் இன்றைக்கி வைத்திலிங்கம் அவர்களை பற்றிய ஒரு செய்தியும் வந்து வெளியாகிருக்கு. ஆனால் அது வந்து உண்மை இல்லை. வைத்திலிங்கம் அவர்கள் எந்த காலத்துலேயும் வந்து திமுக பக்கம் போக மாட்டார். எடப்பாடி பழனிசாமி நம்பி எந்த இடத்துலையும் வந்து அவர் இறங்கவும் மாட்டார். எடப்பாடி பழனிசாமி தலைமை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து தான் இந்த தர்மயுத்தத்தையே வந்து நடத்திருக்காங்க. தொண்டர்களுக்காக களத்தில் நிற்பாங்க அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. நன்றி, வணக்கம்.